Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான எக் MACRONI தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். MACRONI நம்ம நிறைய விதத்தில் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். இதோடவே கட் பண்ணி வச்ச மூணு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது மக்ரோனிக்கு தேவையான மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போனதும் நம்ம MACRONI ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் MACRONI சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா எண்ணெயிலே ஒரு வாட்டி மசாலா எல்லாம் இறங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் மக்ரோனிக்கு ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு கப் MACRONI எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இது ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். மூணு முட்டையும் நான் அப்படியே சேர்க்குறேன். முட்டை சேர்த்துட்டு நம்ம எதுவும் கலரெல்லாம் வேணாம், முட்டை முழுசாகவே இருக்கட்டும். இப்போ இதோடவே நம்ம ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வந்தால் போதும். பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. MACRONI ஓப்பன் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் அது ரொம்ப உதிரி உதிரியாக இருக்கும். செஞ்சப்போ ஒரு மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான எக் MACRONI ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், முட்டைலாம் முழுசு முழுசாக சூப்பராக இருக்குது. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.